அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் திடீர் மாற்றங்களை சந்திக்க போகும் தனுசு ராசி இனி செம்மையாக இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நிகழக்கூடிய கிரக மாறுதல்கள் என்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் வீற்றிருந்த சுக்கிரன் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சுகாதிபதியாக சுகங்களை மனித வாழ்வில் அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு வருவது நிச்சயமாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே சுக்கிரனுடைய உச்சம் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. சந்திரன் மிக சிறப்பான மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் இனி வாழ்க்கை செம்மையாக இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் என பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உருவாகியுள்ளது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருப்பது குடும்ப ரீதியாக எழக்கூடிய தொல்லைகள் அனைத்தையும் விலக்கி, தோஷங்கள் அனைத்தையுமே விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் ஒற்றுமையும் குடும்பம் சார்ந்த சூழ்நிலையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது பல வகையில் சந்திக்கக்கூடிய குடும்ப ரீதியான சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெற்றுத்தரப்போகிறார். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை, திருமணம் சார்ந்த பிரச்சனைகள், காதல் உள்ளிட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்லதொரு தீர்வை பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் நிச்சயமாக குடும்ப ரீதியான பணிகளில் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் பல நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் மிக வலுவாக சுக்கிரனும் உச்சம் பெறுகிறார். சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் அவருடன் இணைந்து சூரியன், ராகு மற்றும் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. எனவே சுக்கிரனின் உச்சம் மட்டுமல்ல, இந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய அர்த்தாஷ்டக பாதிப்புகளை வெகுவளவில் விலக்கி விடுகிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய வேளையில் ராகுவால் ஏற்படக்கூடிய அலைச்சல், சிரமம் அனைத்தும் விலகுவதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் நிச்சயமாக விலக்கி விடுகிறார். எனவே நான்கு கிரக நிலைகள் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாறுதலும் பொருளாதார ரீதியான சற்று முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன.
கேது தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட கேதுவால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை. எதிர்மறையான கற்பனையான பயங்களை விலக்கி நல்ல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பார் கேது. ஏனென்றால் அவ்வளவு வலுவான அமைப்பில் கேதுவின் பார்வை உச்சம் பெற்ற சுக்கிரனின் மீதும் சுக்கிரனின் பார்வை கேதுவின் மீதும் பதிவதுதான் மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. எனவே மற்ற துறைகளை விட மிக பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி மிகவும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய துறையாக கலைத்துறை பார்க்கப்படுகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றை திருப்திகரமாக செய்து முடிக்க முடியும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் அதீதமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அடுக்கடுக்காக பல புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். திரைப்பட துறையில மிகப்பெரிய அளவில் சாதனை புரிவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நிரம்பி கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். பகை உணர்ச்சி குறைந்து அனைத்து விதமான பணிகளையும் நீங்கள் மிக சிறப்பாக கையாளுவதோடு மட்டுமல்லாது உங்கள் வளர்ச்சியும் உங்களை சுற்றி இருப்பவர்களின் வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த சுக்கிர பயிற்சி சுக்கிர உச்சமானது அமைகிறது என்பதை தெளிவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் சுக்கிரன் குருவை குருவாக சமகிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது பல்வேறு வகையில முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான திருப்பங்களையும் அதிரடியான திடீர் திடீர் மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகளை செம்மையாக செய்வதற்கான வாய்ப்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டதை விட மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக மூன்றாம் இடத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் செவ்வாய் இணைவது முரண்பாடான கிரக சேர்க்கையாக இருந்தாலும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் கூட மூன்றாம் இடத்தில் வலுவாக வீற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு விதமான வெற்றி வாய்ப்புகள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்குங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். அடுக்கடுக்காக பல பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொண்டு வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் அதை அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை மூன்றாம் இடத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சனியும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சந்தித்து வரக்கூடிய பணி சுமை சார்ந்த பல விஷயங்கள்ல நல்லதொரு மாறுதல் ஏற்படும். தசாபத்திகள் வலுவாக இருப்பின் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகளை இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடியே நிர்வாகத்தின் ஒத்துழைப்பும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகி பணி சார்ந்த விஷயங்கள்ல புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைத்திருக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறையின் நாயகனாக பார்க்கப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவில் அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பு மிக சிறப்பாக உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. திட்டமிட்டபடியே தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் முதலீடும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. சக கூட்டாளிகளுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைந்து வருவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. பல்வேறு வகையில தொழில் ரீதியாக சந்தித்த பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் இந்த தருணத்தில் பல மடங்கு பெறுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் பெரும்பான்மையான கிரகநிலைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதரவாக சஞ்சரிப்பதுதான் இதற்கு மிக முக்கிய காரணம். சனி, செவ்வாய், சுக்கிரன், குரு போன்ற கிரகநிலைகள் மிகவும் அதீத பலம் பெற்று சஞ்சரிப்பதால் நிச்சயமாக வாழ்க்கை செம்மையாக மாறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினை தீர்ப்பார் விநாயகர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல விஷயங்கள் கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.